பொது தமிழ் நோட்ஸ். சமச்சீர் கல்வி ஆறாம் வகுப்பு தமிழ். முதல் பருவம் இயல் ஒன்று தமிழ்த்தேன். இயல் ஒன்று தமிழ்த்தேன். கவிதை பேழை இன்பத்தமிழ். சொல்லும் பொருளும். நிருமித்த உருவாக்கிய, விளைவு விளைச்சல், சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு. நூல்வெளி. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலியன புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சிக்கவி என்று போற்றப்படுகிறார். இவரை பாவேந்தர் என்றும் போற்றுவர். Term one sixth book back question and answer. இயல் ஒன்று தமிழ்த்தேன். ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். சமூகம், வீடு, நாடு, தெரு. விடை சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸாக இருக்கும். மகிழ்ச்சி, கோபம், அசதி, வருத்தம். விடை அசதி. நிலவு பிளஸ் என்று என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். நிலவென்று, நிலவென்று, நிலவன்று, நிலவென்று. விடை நிலவென்று. தமிழ் பிளஸ் எங்கள் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். தமிழங்கள், தமிழெங்கள், தமிழங்கள், தமிழ் எங்கள். விடை தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. அமுது பிளஸ் தென்று, அமுது பிளஸ் என்று, தமுது பிளஸ் ஒன்று, அமுது பிளஸ் தொன்று. விடை அமுது பிளஸ் என்று. செம்பயிர் என்றும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. செம்மை பிளஸ் பயிர், செம் பிளஸ் பயிர், செம்மை பிளஸ் பயிர், செம்பு பிளஸ் பயிர். விடை செம்மை பிளஸ் பயிர். இத்தமிழ் பாடலில் கரு கருத்துக்கு ஏற்றபடி பொருத்துக. விளைவு பால், அறிவு வேல், இளமை நீர், புலவர் தோல். விடை மூணு நாலு ஒன்று ரெண்டு. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப். இயல் ஒன்று தமிழ்த்தேன் விளக்கம் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்கு, பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.